ஆமா, இப்பதான் நான் ஃப்ரீயான நீ இத்தாலி நாட்டுக்கு போனோம். இந்த ஊர்ல ஆம்பளைங்க அஞ்சு பேர் தான் வரீங்களா? போலாம்.
ஏன் ஒருத்தர் பத்தாது, அஞ்சு பேரா ஓடும், அஞ்சு பேரா ஓடும்.
ஐயோ
செவடியா செவடியா, அஞ்சு பேர் அஞ்சு பேர் அஞ்சு பேர் அஞ்சு பேர் அஞ்சு பேர்.
காசு எங்க காசு
ஏன்டா அங்க வா. நைட்டுலாம் அட்ரா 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 அட்ரான்னு அப்பலாம் இந்த ஆம்பளைக்கு வீரம் வரல.
வீரம் வரல.
இப்ப என்னப்பா உனக்கு ஆச்சு இல்ல? என்ன ஆச்சு முடி?
போதும் மல்லங்க.
மூடு வாய் மூடு வாய் மூடு வாய். ஆ சொல்லுங்க, அடிக்க மாட்டிக்கூடாது அவள வாய் திறக்க மாட்டேங்க.
விடு விடு, வாங்கி போட்டோம் விடு.
எங்க அவன்?
சும்மா
எப்படியாவது வாய் திறக்க
எங்கடா அவன்?
வெக்கி அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன் ஆ
யார் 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 யார்
என்னங்க
போதும் விடுப்பா.
ஏய் ஆமா, யார் இவா?
யார்?
யாருங்க இது?
ஏய் யார்?
ஏய் யார் நீ? உன் ஆளா? வாடி சக்காலத்தி.
ஏய் ஹரிச்சந்திரா.
பாருங்க
ஏய் ஆத்தா வட்டாடா.
கோவிந்தா.
போய்தா கோ.
டேய் அம்மாளுக்கு வை வந்து குஞ்சு குடுறா, குஞ்சு குடுறா, குடுறா.
என்ன குஞ்சு கொடுக்கவா?
ஏய் எனக்கு கா வேணும்டா, கா வேணும்.
அம்மா, இந்த காலை வேலையில இந்த முடி மேல வந்துக்கிறது யாரு?
என்னடா நான் தான்டா ஈரம் போயிட வந்துக்கிறேன்.
முடி மேல வந்துக்கிறது ஈரம் பேணுமா?
ஏந்திரி ஏந்திரி ஏந்திரி
அம்மா
ஏந்திரி ஏந்திரி ஏந்திரி.
அம்மா, மக்கள் எதனா குறை வச்சாங்களாம்மா?
ஏய் இருடா. ஐயோ இவனை நிக்க வேணாம் சொல்லுடா.
எந்த ஆத்தாடா வாட்சி கட்டிக்கின ஆடுது?
டேய் என் ரேகெல்லாம் எரியுதுடா, என் அங்கெல்லாம் கொதிக்குதுடா.
ஏம்மா
இவன் இதை தப்பு பண்ணிட்டான்டா. நைட்டு ஃபுல்லா கொட்டாவிலே இருக்க மாட்டான்டா. பொம்பளை வச்சுக்கிறேன் அவனுக்கு, பொம்பளை வச்சுக்கிறேன்டாடா வேலை.
இப்பதானே கண்ணு செஞ்சு வந்துக்கிறேன்.
என்னடா வேலை அவனுக்கு?
அம்மா அம்மா, என் ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் பணத்தை தூக்க போட்டாங்க.
எனக்கு அதனால
அம்மா அம்மா அம்மா, உனக்கு தெரியாதா?
யாருக்கிட்ட கொடுத்த? டேய் அவ பத்தினிடா, அவ பத்தினி என் தங்கச்சிடாவோ, அவ என் தங்கச்சிடா.
அம்மா, ஆ ஓ, அப்ப பில்லுனா நீ
அவ மேல குறை சொல்ல நீ இருக்க மாட்டேன். உன்னை வாயில போட்டு பாடாவ,
அப்ப பரவாயில்லம்மா.
உன்னை வாயில போட்டு பாடா. ஏய் இவனை உள்ள போ சொல்றா, இவனை உள்ள போ சொல்லுடா.
எல்லாம் தூங்கிட்டாங்க. டேய் ஏய் அருளே,
ஏய், ஆத்தாவை மலை ஏத்தனா பழம் எடுத்தாங்க.
ஆஹா, நோ நோ நோ.
ஆத்தா நான் இங்கிலீஷ்ல பேசுது.
டேய் நான் மலை ஏறேன், ஏணி வேணும்டா,
இதோ பாரு.
ஏங்க என்ன மலைம்மா?
ஏணி வேணும்டா.
ஏ ஏந்திரியா, ஏ ஏந்திரி.
திருவண்ணாமலை ஏற போறேன்டா, எடுத்துட்டு வாடா, எடுத்துட்டு வாடா.
திருவண்ணாமலை
தோசரம் மொழி
திருவண்ணாமலை
தாயே, நீ வீட்டுல இருக்கிற அந்த ஏறி ஏறி ஃபர்ஸ்ட் அப்புறம் எல்லாம் ஏறி.
அருளா மாமா,
ஏய்
ஆத்தாங்க.
அவர் லைட்டாக கொஞ்சம் அப்படி போக சொல்லாரு.
இது ஆம்பளையா பொம்பளை தெரியலடா. டே பையா, முன்னாடி வர சொல்லு, முன்னாடி வர சொல்லு, முன்னாடி வர சொல்லு.
கரெக்டாக
முன்னாடி வர சொல்லு. உனக்கு ஒரு வரம் தர போறீங்க. வாடா, இங்க வாடா.
என்னம்மா
முட்டி போடு, முட்டி போடு, முட்டி போடு, டக்குன்னு முட்டி போடுறா, முட்டி போடு. உனக்கு குழந்தை இல்லையாமே? டேய் நில்லு.
சாமி இறக்குமா என் மேல இறக்குமா?
ஆ சாமி இங்க பாரு, நீ இரு ஒரு பக்கம். ஏய் இங்க வா. அவளை வர சொல்ற, கரு போட கடிக்க முன்னாடி வர சொல்லுடா.
வாடி தேவையா சாமி போடு
இங்க வா, முட்டி போடுங்க வா, முட்டி போட சொல்ல.
காத்து
போடுமா. நான் புதுசா போட சொல்றாங்க.
ஆத்தா வந்து முட்டி போடு. டேய் அவளுக்கு வெகு நாட்களா குழந்தை கிடையாதாண்டா. அதனால என்ன தடவை பண்ணாவ, ராத்திரி பன்னெண்டு மணிக்கு கேட்டு ஊ சொல்லுடா.
ஐயோ அம்மா, இப்படி ஆடு கீழெல்லாம் ஆடாது.
ஆடதாண்டா. ராத்திரி பன்னெண்டு மணிக்கு. ஏய் சொல்றத கேளு, ஆத்தா போயிடுவா.
இவன் பாரு
நான் பெருமாள் அண்ணா ஓரம்.
ஆத்தாக்கு டென்ஷன் ஆயிடும்டா, போயிடுவாடா.
டென்ஷன் ஆகுறது. ஏன்டா எப்படியா பசங்க மாதிரி தாலியா இருக்கு.
அவனு உள்ள போக சொல்றான், அவன் காட்டு பண்ணி உள்ள போக சொல்றான் அவனை.
ஏய் போதும் நிறுத்துடு.
ஏய் வாடா அப்பால வாயில போட்டு பண்ணானு. ராத்திரி பன்னெண்டு மணிக்கு உடம்புல ஒட்டு துணி இல்லாம இதோ பத்தியா ஏரிக்கிற தொகுது பத்தியா, அந்த ஏரிக்கிற மேல வர சொல்லு, நான் கொடுத்துண்டா அவளுக்கு குழந்தை.
பன்னெண்டு மணிக்கு வாங்க போனோம்னா ஏம்மா
அம்மா, அடுத்த வருஷத்துல உனக்கு ஒரு குழந்தை ரெடி பண்ணிக்குமா நீ?
ஆத்தா கோவம் வாயில போட்டுப்பேன்.
ஆ
அது மட்டும் இல்ல, உனக்கு சீக்கிரமா கல்யாணம் பண்ணடா குட்டி, உனக்கு கல்யாணம் பண்ணணும்.
ஆ கல்யாணம் பண்ணிட்டு என்ன பண்ணணுமா?
கல்யாணம் பண்ணிட்டு ஊர் மேல விட்டணும்டா, ஊர் மேல விட்டணும்.
அது
பட்டாத்தா ஊர் மேல ஊ மேலடா, பயிர் ஊர் மேலடா.
அதனால தான் நான் பண்ணாதே இருக்கிறேன்.
சீக்கிரம் எடுத்துட்டு வாடா, எடுத்துட்டு வாடா.
என்ன பையன் வேணுமா? குண்டாகிற பையன் வேணுமா? நீட்டாகிற பையன் வேணுமா?
எனக்கு வாழைப்பழம் கொடுத்தா ஏறுவேன்.
ஆ டேய் எடுத்தாடா, டேய் எடுத்தா எடுத்தாங்கடா, டேய் வாழைப்பழத்து
வாழை மரம் இந்த ஏழு எட்டு வேணும். ஐயோ ஆத்தாக்கு ஆபரேஷன் பண்ண போறாங்க, எடுத்துட்டு வாடா.
போட போடவா போடவா போடவா.
ஏய் ஓ என்னடா வாடா
டேய் ஃபுல்லா நவரியா நல்லா நடுவில் வந்து நீ நவரு.
ஐயரா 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 அடிக்க போறியா?
அங்க பாரியா படம் எடுக்கிறாங்க.
அட்ரா, யார் யார் இஷ்டம் எப்படி எப்படி
எல்லாம் முதல்ல வாங்கிடா.
தருவா ஆறு இது பண்ணுவேன்.
இருக்குதோ அட்ரா.
ஏய் இந்த சைடு அங்க படம் போயிருந்தேன்ற.
எனக்கு சப்ப வரலடா, சப்ப வரல.
ஏய் அடி பாவி, நீ இருந்தால்
நான் வந்தா
ஏண்டா
உன்னை
ஆயிரத்தி ஐம்பது ரூபாய்
பாவி, நீ மட்டும் உயிரோடு இருந்தால் இந்த நாட்டில் உள்ள அனைத்து பெண்மணிகளும் உன்னை பார்த்து கெட்டுடுவாங்க.
என்ன பண்ண போற?
இந்த ஓட்டு உயிரை வாழ.
ஐயோ
எப்படியா வில்லு தரையில போறியா? ஐயோ, யாருக்காக இது? யாருக்காக இந்த மாளிகை? வசந்த மாளிகை.
மேடம் எப்படியா மேடம் எத்தனையோ பேர். ஐயோ
டேய் எல்லாருக்கும் ஜில்லுக்கு தெரியும் தக்காளிங்களா? உன்னை வேலை பாக்குறேன். நாட்டு மக்களே,
அண்ணா அண்ணா
சதிகார மக்கள் நமக்கு என்னடா இந்த உலகத்துல உன்னை விட்டு கொடுத்துட்டு மனசு வரல.
என்ன தள்ளி நில்லு.
ஐயோ பில்லு கொடுத்துட்டு போயம்மா, நான் என்ன
நான் உன்னை விட்டு போக மாட்டேன்.
அவங்க எது எடுக்கிறாங்க
பண்ணுவேன்?
நான் செத்து சிவலோகம் போயிட்டேன்னா
கரெக்டாக நின்று உக்காந்து பார்த்தா கூட
சிவலோகில யமலோகம் போவேன், சிவலோகம் ஏன் போவேன்?
ஐயோ ஐயோ போடா போட.
நைட்லேருந்து போய்ங்கிறது இதில் அவங்க இது பண்ணி வச்சுருப்பாங்க.
நான் போயிட்டு நாங்க யாரா எனக்கு டாபர் மாமா வேலை பாக்குறது?
ரெண்டு எல்லாமே நைட்லேருந்து போய்ங்குது.
அதனால
மூணுமே வா நைட்லேருந்து நைட்லேருந்து போய் அவங்க இது பண்ணிக்குவாங்க.
இங்க பார்த்த மாதிரி நீ தான் அங்கேயும் வந்து பாக்கணும். வந்துடுறாப்பா.
ஐயோ எப்பா எதை விதைக்கிறோமோ அதை தான் அறுவடை செய்யும். எப்படியா முண்டை ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கட்டிட்டு டாபர் மாலை வேலை டாபர் மாமா வேலை பார்த்துங்க.
நீ தான் வரா, நீ அதுக்கு தான் சொல்லிட்டு.
வெள்ளாடிங்க அந்த நான் இந்த வெள்ளாடி கடவுளே செத்து யமலோகம் போறான். அங்க போய் தேடியா திருந்துவா, திருந்த மாட்டான். எப்படியா தொழில் தான் பாப்பான். கூடவே டாபர் மாமா வேலை பார்க்க யாரும் ஆடாதீங்க. பேயா வருவேன், வெடிப்பேன்.
போடா, நமது நிலைவே தீரும்.
புயல் ஓய்ந்த பிறகு இந்த கட்சியை புடிக்கிற போறான்.
ஏன் தங்கைக்கு திருமணம்? தங்கச்சி ஓடி வாமா, ஓடி வாமா.
ஐயா தங்கையோ குணமாகி விட்டார்.
இருவருக்கு திருமணம். ஆனா உனக்கு எனக்கு திருமணம்.
எந்த நேரத்திலும் எதிர்காலத்திலும்.
நான் காத்திருந்தேன் உனக்காக.